மொதல் கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, James is riding a dash bicycle. இதுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, பிலோ அண்ட் ப்ளூன்ட்டு. பிலோன்னு என்ன மீனிங்னா ஊதுறதுன்னு அர்த்தம், ப்ளூன்னு என்னன்னா நீல நிறம்னு அர்த்தம். James is riding a dash பைசைக்கிள்னா James வந்து பைசைக்கிளில் போனான் அப்படின்னா ப்ளூ கலர் பைசைக்கிளில் போனான். இது கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின் வந்து rabbits have short dash. Rabbit வந்து குட்டையான வால்களை பெற்றிருந்துச்சு, அதுதான் மீனிங் கரெக்டாக இருக்கும். டெய்ல்ஸ் ரெண்டு மீன் ரெண்டு கொஸ்டின் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து TALES என்னென்னா கதைகள்னு அர்த்தம், TAILSனா வால்கள். அப்புறம் இது கரெக்டான ஆன்சர் வந்து டெய்ல்ஸ், TAILS இதுதான் ஆன்சர், கரெக்டான ஆன்சர். மூணாவது a big black dash lives in a forest. இதுக்கு ஆப்ஷன் வந்து பேர், பியர் அப்படி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பேர்னு என்ன மீனிங்னா, இந்த பேர்னா வெற்றி அல்லது மூடப்படாத அப்படின்னு மீனிங் வருது. பியருங்கிறது என்ன கரடி. அப்போனா ஒரு பெரிய பிளாக் கருப்பு கருமை நிற கரடி காட்டில் வாழ்ந்துட்டு வந்துச்சு. இது சரியான ஆன்சர். அப்புறம் நாலாவது Peter said the dash answer. Peter சொல்கிறான் கரெக்டான சரியான ஆன்சர் சொல்கிறான். சரியானதுக்கு என்ன மீனிங்? RIGHT தான் கரெக்டான வேர்டு. WRITங்கிறது எழுதுறதுன்னு மீனிங் வரும். அதனால Peter said the right answer, இதுதான் கரெக்டான ஆன்சர். அப்புறம் நெக்ஸ்ட்டு அஞ்சாவது question, we should not waste அல்லது வேஸ்ட் அவர் ஃபுட். என்ன கொடுத்துருக்காங்கன்னா நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் வேஸ்ட்டுன்னு என்ன மீனிங்னா இருப்புன்னு அர்த்தம். அந்த வேஸ்ட் என்னதுன்னா வேஸ்ட் ஆகுறது, வீணாக்குறதுன்னு அர்த்தம். நம்ம சாப்பாடு எப்பயும் வீணாக்கக்கூடாது. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா WASTE தான் கரெக்டான ஆன்சர். அப்புறம் செகண்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா choose and write the correct word. இதில் வந்து கரெக்டான வேர்டை வந்து நம்ம சூஸ் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. There is a dash birds ரைட்டா பேர்ட் ரைட்டா அந்த இந்த மரத்தில் வந்து ஒரே ஒரு பறவை தான் இருக்குது. அப்படின்னு என்ன வரும்? Bird, BIRD. There is a bird on the tree, இதுதான் கரெக்டான ஆன்சர். இப்போ next second question, I saw two dash in the field. இந்த காட்டில் வந்து ரெண்டு செம்மறி ஆடுகள் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. அப்புறம் செம்மறி ஆடுகள் இங்கே ஒரு ரெண்டு இருக்குனால நமக்கு என்ன வரும்? ப்ளூரல் ஃபார்ம் வந்து எழுதணும். SHEEPS, இதுதான் ரைட்டான ஆன்சர். அப்புறம் மூணாவது question, there are many dash in the tree. Meaning வந்து நிறையங்கிற மீனிங் வரும். லீப்னா ஒரு இலை, லீவ்ஸ்னால் நிறைய இலை. அப்படின்னா மீனிங்கும் போது நிறைய மீனிங். அதனால் என்ன வரும் இதுக்கு ஆன்சர்? லீவ்ஸ், LEAVES. இந்த மரத்தில் நிறைய இலைகள் இருந்தன, அதுதான் கரெக்டான ஆன்சர். அப்புறம் நெக்ஸ்ட் நாலாவது question, the dash is skipping. Girls நிறைய நிறைய கேர்ள்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணல, ஒரே ஒரு கேர்ள் தான் ஸ்கிப் பண்ணுறாங்க. அதனால் என்ன வரும்? GIRL, girl மட்டும் தான் வரும். The girl is skipping, ஒரு கேர்ள் மட்டும் தான் ஸ்கிப்பிங் விளையாடுறாங்க. அப்படி நெக்ஸ்ட் அஞ்சாவது question, the cat chased many dash in the house. அதாவது மவுஸ்னா சிங்குலர், மைஸ்னா ப்ளூரல். அதாவது ஒரு கேட், அந்த கேட் வந்து நிறைய எலிகளை இந்த ஹவுஸில் பிடிச்சிச்சு அப்படின்னு இருக்குது. அப்புறம் இதுக்கு என்ன வரும்? மைஸ், MICE தான் வரும். ஏன்னா நிறையங்கிற மீனிங்க்கு வந்து MICE plural form தான் போடுவோம்.
மூணாவது question, match and write the correct word to complete the sentence. அதாவது நம்ம கரெக்டான வார்த்தை இந்த மேட்ச் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கு வந்து கப்பு கொடுத்துருக்க மேலே இருக்க வேர்டு கீழே இருக்க வேர்டையும் நம்ம மேட்ச் பண்ணி எழுதணும். Cup, cup cake, moon light, wheel chair, grasshopper, snowman. Cup cake, moon light, wheel chair, grasshopper, snowman. கீழே கொடுத்துருக்காங்க. அந்த சென்டென்ஸை ஃபில் பண்ணணும். First question, a cake baked in small cup is a cup cake. அதாவது ஒரு கேக்கை வந்து ஒரு கப் ஸ்மால் கப்பில் வந்து பேக் பண்ணியிருந்தா அது பேர் தான் கப் கேக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ next, an insect that hops on grass is a dash. அதாவது இந்த கிராஸ் ஹாப்பர் தான் இது கரெக்டான ஆன்சர். அதாவது எந்த இன்செக்ட் வந்து இந்த கிராஸ் மேலே வாழும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா கிராஸ் ஹாப்பருங்கிறது இலைப்பூச்சி தான் அதை வாழும். வெட்டுக்கிளிக்கு தான் கிராஸ் ஹாப்பருங்க மீனிங். நெக்ஸ்ட்டு மூணாவது question, a cube of snow that looks like a man is a dash. அதாவது பனியிலேயே செய்கிற அந்த மேன் பேர் தானே ஸ்னோமேன் சொல்லுவாங்க. அடுத்து next, the light from the moon is. இந்த நிலாவிலிருந்து வர்ற இந்த லைட்டுக்கு வந்து என்ன சொல்லுவோம்னா மூன் லைட் சொல்லுவோம். MOONLIGHT, moon light. அப்போ இந்த chair that moves on wheels is a dash. அதாவது இந்த சேரில் மூவ் பண்ணுறதுக்கு வீல் இருந்துச்சுன்னா அது பேர் என்ன? Wheel chair. Wheel chair, WHEELCHAIR. இது சரியான ஆன்சர். நாலாவது question, complete the sentence using and or but or or. அதாவது ஒரு சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணணும். எதை யூஸ் பண்ணி? அண்டு பட்டு ஆருங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி அந்த சென்டென்ஸை வந்து ஃபில்லப் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ அண்டுன்னு என்னென்னா மற்றும், பட்னா ஆனால், ஆர்னா அல்லது அப்படி மீனிங் வரும். We went to the park dash played football. அதாவது நாங்கள் வந்து பார்க்குக்கு போனோம், ஃபுட்பால் விளையாண்டோம். அப்படிங்கும்போது பார்க்குக்கு போனோம் மற்றும் ஃபுட்பால் விளையாண்டோம், மற்றுங்கிறதுனால அண்டு வருது அந்த இடத்துல, கன்ஜெக்ஷன் வேர்டா. Second question, you must leave the house early dash you will miss the train. நாங்கள் வந்து சீக்கிரம் கிளம்பலைன்னா ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவோம். சீக்கிரம் வீட்டை விட்டு வெளியேறணும், இல்லைன்னா நம்ம ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவோம். அல்லது அதான் ஆறு வரும். அப்புறம் நெக்ஸ்ட்டு மூணாவது, Ramesh went to the hospital dash the doctor was not there. Ramesh வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனான், ஆனால் அங்கே டாக்டரே இல்லை. அதுக்கு என்ன வரும்? பட்டு வரும், BUT but. அப்புறம் next, turtles can swim dash walk too. அதாவது டர்டைல்ஸால் என்ன பண்ண முடியும்? நீந்தவும் முடியும், நடக்கவும் முடியும். அதான் என்ன சொல்லியிருக்காங்க? ஸ்விம் அண்ட் வாக் அப்படி கொடுத்துருக்காங்க. நீந்த மற்றும் நடக்கவும் முடியும் அப்படிங்களா? அப்புறம் AND and இதுக்கு ஆன்சர் வரும். அப்புறம் அஞ்சாவது question, what do you like to eat apple dash oranges. அதாவது அவனுக்கு என்ன விரும்புவானா, ஆப்பிளா அல்லது ஆரஞ்சா அப்படி தான் நம்ம கேட்போம். அதனால் இதுக்கு ORR வரும் ஆன்சர். அப்புறம் அஞ்சாவது question, rewrite each sentence correctly by replacing the underlined word. அதாவது இதில் வந்து அண்டர்லைன் பண்ண வார்த்தை வந்து ரீகரெக்ட் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. அதில் கரெக்டான வார்த்தையை ரீப்ளேஸ் பண்ணி சென்டென்ஸை ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. Sudha goes to the market yesterday. இதில் வந்து சுதாங்கிற சிங்குலர்னால இங்கே எஸ்டர்டேங்கிற கீவேர்டு கொடுக்கறதுனால நமக்கு என்ன வரும்னா இது பாஸ்ட் டென்ஸில் வரும். Sudha went to the market yesterday. அப்புறம் Somu dash meets his friend last week. Last வீக்குங்கன்னா போன வாரம் அப்படி மீனிங். அப்புறம் போன வாரங்கும்போது அது சென்டென்ஸ் வந்து பாஸ்ட் ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன வரும்? Somu met his friend last week. இந்த இடத்துல வந்து மீட்ஸ் வராது, மெட்டு தான் வரும். இப்போ நெக்ஸ்ட் மூணாவது, Divya drank a cup of milk everyday. எவ்ரிடேங்கும் போது அது என்ன வரும்னா ப்ரெசன்ட் டென்ஸில் வருது. அதாவது Divya drinks a cup of milk yesterday. Divya வந்து ஒரு கப் ஆஃப் மில்க்கை வந்து தினமும் குடிப்பா ஒரு அப்படிங்கிற மாதிரி மீனிங் வரும். ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் சொன்னால் நம்ம என்ன சொல்லுவோம்னா ப்ரெசன்ட் டென்ஸில் தான் சொல்லுவோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு நாலாவது, last months Janani writes a letter to her grandparents. கடைசி மாதத்தில் ஜனனி வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிராண்ட் பேரண்ட்ஸுக்கு லெட்டர் எழுதினா. அப்புறம் லாஸ்ட் மந்த்துங்கும் போது அது வந்து செயல் முடிஞ்சு போச்சு. அதனால என்ன வரும்? அந்த இடத்துல ரோட்டு வரும், ரைட்ஸ் வராது. WROTE past tense wrote வரும். இப்போ next Asif visit his friend last year. Last இயர்னு சொல்லிட்டாங்க. லாஸ்ட் இயருங்கும் போது நமக்கு என்ன வரும்னா அது பாஸ்ட் டென்ஸில் மாற்றணும். இந்த ப்ரெசன்ட் டென்ஸில் விசிட்னு கொடுத்துருக்காங்க, அது வராது. அப்போ என்ன வரும்? Asif visited his friend last year. அதுதான் கரெக்டான ஆன்சர். அப்புறம் ஆறாவது question, choose and write the correct opposite for the underline word. Underline பண்ண வேர்டுக்கு நம்ம கரெக்டான ஆப்போசிட் வேர்டு எழுத சொல்லியிருக்காங்க, எதிர் சொல் எழுத சொல்லியிருக்காங்க. First question, Charles saw a huge ship sailing on the tree, on the sea. Sixth question என்ன கொடுத்துருக்காங்கன்னா, choose and write the correct opposite for the underline word. இப்போ அண்டர்லைன் பண்ண வார்த்தைக்கு உரிய எதிர் சொல் கேட்டிருக்காங்க. First question, Charles saw a huge ship sailing on the sea. என்ன சொல்லியிருக்காங்கன்னா சார்லஸ் வந்து பெரிய கப்பலை கடலில் பார்த்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பெருசுங்கும் போது இங்கே டைனி, டைனிங்கிறது என்னென்னா சிறியன்னு அர்த்தம். பேட்னா என்னது? பெரிய குண்டான, பிக்குனா பெரிய. இதில் எது கரெக்டான ஆன்சர்னா டைனி தான் ரைட்டு. TINY. அதனால பெரிய, பெரியதுக்கு ஆப்போசிட் வேர்ட் சிறிய. அடுத்து next second, Radha made different toys from the waste things. Radha வந்து வேஸ்டான பொருளை வச்சு நிறைய பொம்மைகள் செய்வோம் அப்படி மாதிரி இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வேஸ்ட்டுங்கிற வார்த்தைக்குரிய வேஸ்ட்னா தேவையில்லாதன்னு அர்த்தம். அப்புறம் யூஸ்ஃபுல்லான பொருள் அப்படிங்கிற மாதிரி இதுக்குரிய கரெக்டான ஆப்போசிட் வேர்டு வரும். USEFUL, useful. இது ரைட்டான ஆன்சர். அன்வான்ட் வராது, யூஸ்லெஸ்ஸும் வராது. Next, Sanjay saved his pocket money. Sanjay வந்து அவனுக்கு கிடைக்கிற பாக்கெட் மணியை சேவ் பண்ணுவான். சேவ்டுக்குரிய ஆப்போசிட் வேர்டு என்னென்னா ஸ்பெண்ட் பண்ணுறது, செலவழிக்கிறது. சேவ்னா சேமிக்கிறது, ஸ்பெண்ட்னா செலவு பண்ணுறது. கலெக்டர்னா சேகரிக்க தான் வரும், கேதரிங்னா சேகரிக்க தான் வரும். ஆனால் ஸ்பெண்டுங்கிற போது செலவழிக்கிறது வரும். இது ஆப்போசிட் வேறு கரெக்டான வருது. அதுக்கு நெக்ஸ்ட் நாலாவது question, Vinay caught 3 fish from the lake. அதாவது வினய் வந்து 3 மீன்களை வந்து ஏரியிலேருந்து பிடிச்சான். ஓகேயா? இந்த காட்டுங்கும் போது என்ன வரும்னா ட்ராப்டு. காட்டுனா பிடிக்கிறது, ட்ராப்னா உழுக விடுறதுன்னு அர்த்தம். அப்போனா ஹெல்டு டூக்கு இது ரெண்டும் வராது. ட்ராப்டா இது கரெக்டான ஆன்சர். அப்புறம் நெக்ஸ்ட்டு அஞ்சாவது, நிலா is brave. நிலா வந்து தைரியமானவன். இது அப்போனா இதுக்கு ஆப்போசிட் வேறு பயம் உள்ளவன் வரும். அப்புறம் என்ன வரும்? ஸ்ட்ராங்குனா தைரியமானது மீனிங் வரும். கரேஜஸ்னாலும் மீனிங் தைரியமானது மீனிங் வரும். அஃப்ரைட், அஃப்ரைட்னா பயம். AFRAID. இதுக்கு சரியான ஆன்சர் அஃப்ரைடு. பிரேவ்னா அதுக்கு எதிர் சொல் அஃப்ரைட். அப்புறம் next seventh question, rearrange the words and write a meaningful sentence. அதாவது நமக்கு இந்த வார்த்தை வந்து குழம்பி குழம்பி கிடக்கும், அதை நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணி மீனிங்கான வார்த்தையை மாற்ற சொல்லியிருக்காங்க. முதல் question, was a small Abdul boy. அப்துல்ங்கிறது பேர் சொல். முதல் இடத்துல பேர் சொல்ல ஆரம்பிக்கும், அடுத்து வினை சொல்ல ஆரம்பிக்கும், அடுத்து ஆப்ஜெக்ட் அந்த மாதிரி ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதணும் சென்டென்ஸை. இப்போ வந்து அப்துல்ங்கிறது பேர் சொல். Abdul was a small boy, இதுதான் கரெக்டான சென்டென்ஸ் பேட்டர்ன். அப்புறம் next second, happy father was Priya. இது வந்து பிரியாஸ் ஃபாதர் வாஸ் ஹேபி. பிரியாவுடைய அப்பா வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறார் அப்படி மாதிரி மீனிங். இப்போ நெக்ஸ்ட் வந்து சர்வ் அவர் சோல்ஜர்ஸ் கண்ட்ரி. அதாவது சோல்ஜர்ஸ் சர்வ் அவர் கண்ட்ரி, அதாவது சிப்பாய்கள் வந்து அவங்க கண்ட்ரியை வந்து பாதுகாக்கிறாங்க. இது சரியான சென்டென்ஸ் பேட்டர்ன். நெக்ஸ்ட் நாலாவது question, visited on he island. He visited on island, இதுதான் கரெக்டான சென்டென்ஸ் பேட்டர்ன். He visited, அவன் வந்து ஐஸ்லாண்டை அவன் அந்த தீவை வந்து பார்த்தான், அதுதான் கரெக்டான ஆன்சர். இப்போ நெக்ஸ்ட் அஞ்சாவது, is sailor James ஏ. இது வந்து ஜேம்ஸ் is a sailor. இது சரியான கரெக்டான வார்த்தை. ஜேம்ஸ் வந்து ஒரு மாலுமி, அதாவது செயிலர் என்னன்னா மாலுமி, ஜேம்ஸ் ஒரு மாலுமி. இதுதான் கரெக்டான சென்டென்ஸ். அப்புறம் நெக்ஸ்ட்டு எட்டாவது, fill in the blanks using in on at. அதாவது இந்த வார்த்தையை வந்து ஃபில் பண்ணணும் இன்னு ஆன் அட்டை யூஸ் பண்ணி அப்படின்னு இந்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. மொதல் இது வந்து Mohan's grandfather retired from his duty dash 2020. இது என்ன வருதுன்னா மோகனுடைய தாத்தா வந்து ரிட்டையர் ஆகுறாரு, அவருடைய வேலையிலேருந்து ரிட்டையர் ஆகுறாரு எப்போனா 2020. இதுக்கு வந்து இந்த கரெக்டான ஆன்சர். இப்போ ரெண்டாவது, every morning Mullai wakes up dash 6 AM. அதாவது ஒவ்வொரு காலையிலையும் முல்லை வந்து 6 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவான். அப்படின்னா அது கட்டு தான் வரும். இப்போ நெக்ஸ்ட் மூணாவது, the shops will be closed dash Sunday. இந்த கடை வந்து ஞாயிற்றுக்கிழமை முடி. நாலாவது question, the train arrives dash 8 PM. இந்த ட்ரெயின் வந்து 8 மணிக்கு வரும் அப்படிங்கிறது அட்டு. அடுத்து அஞ்சாவது question, we get up early dash the morning. In the morning, இதுதான் கரெக்டு.
ஒன்பதாவது question, choose and write the correct synonym for the underline word. இப்போ அண்டர்லைன் பண்ண வார்த்தைக்குரிய அறிஞர் பொருள், அதாவது சினோனிம் வேர்டு எழுத சொல்லியிருக்காங்க, பொருள் கூறுகள் எழுத சொல்லியிருக்காங்க. First, Mano watched the movie. வாட்ச்டுங்கிறதுக்கு கரெக்டான சினோனிம்ஸ் என்னென்னா சா. இப்போ next second, many childrens like the adventures game in the theme park. Theme பார்க்கில் ரொம்ப ஆச்சரியமான விளையாட்டுகள் நிறைய குழந்தைகள் விளையாட ஆசைப்படுவாங்க, விரும்புவாங்க. அப்புறம் த்ரில்லிங், அதான் கரெக்டாக மேட்ச் ஆகும். அதுக்கு ஈஸி போரிங்னா வராது. நெக்ஸ்ட் மூணாவது, the girl is fearless and she watches thriller movies. அதாவது ஒரு இந்த கேர்ள் வந்து பயப்படுற மாதிரி இருக்க படத்தை வந்து பயமே இல்லாமல் பார்த்துட்டு இருக்கா, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பிரேவ் தான் கரெக்டாக வரும். ஃபியர்லெஸ்னால் பயம் இல்லாமல், பிரேவ்னா தைரியமான. இதில் ஏயும் சியும் வராது. ஏன்னா ஏனா ஃபியர்ஃபுல்னா பயமுள்ள, பயமுடன் அப்படின்னு அர்த்தம். சி வந்து அஃப்ரேட்னாலும் பயம்னு அர்த்தம். இதுக்கு கரெக்டான ஆன்சர் பி ஆன்சர். அப்புறம் நாலாவது, Robinson found a broken ship on the shore. அதாவது ராபின்சன் வந்து உடஞ்சி போன கப்பலை கடற்கரையில் பார்த்தான். அதுக்கு வந்து ப்ரோக்கன்னா உடஞ்சதுன்னு அர்த்தம். அப்புறம் டேமேஜ்னாலும் டேமேஜ் ஆனதுன்னு அர்த்தம். அதனால் இதுக்கு கரெக்டான சினோனிம் வேர்டு வந்து மீனிங்கான வேர்டு வந்து டேமேஜ்னா ரைட்டு. அடுத்து நெக்ஸ்ட்டு அஞ்சாவது, we should not drink polluted water. அதாவது நம்ம மாசுள்ள தண்ணியை அருந்தக்கூடாதுன்னு இருக்காங்க. பொல்யூட்டட்னா மாசுள்ள, அப்புறம் என்ன டேட்டி, டேட்டினா அழுக்கான. இதில் வந்து ஏயும் பியும் தப்பு, சி ஆன்சர் தான் ரைட்டு. அப்புறம் நெக்ஸ்ட் 10வது question, choose the correct word and complete the pages. இப்போ I dash my homework now, my sister and my brother dash books, it dash heavily, the dog dash loudly, my father and mother dash dinner in the kitchen. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐன்னு ஆரம்பிச்சாலே ஆம் வரும். ஆம், I am writing my homework now. நான் வந்து இப்போது என்னுடைய ஹோம்ஒர்க் எழுதி கொண்டு இருக்கிறேன். My sister and பிரதருங்கும் போது ப்ளூரல் டைம் அப்படிங்கும்போது ஆர் வரும். ஆர் ரைட்டிங். நான் என்னுடைய சிஸ்டரும் என்னுடைய பிரதரும் எழுதிட்டு இருக்காங்க, புக் எழுதிட்டு இருக்காங்க. It dash heavily, அதாவது it is raining heavily. Heavy, it is raining ஹெவிலிங்கும் போது என்ன வரும்னா அங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஹெவியாக மழை பெய்துக்கிட்டு இருக்கிறது. அடுத்து next, the dog is barking loudly. அவர் அந்த நாய் வந்து கத்திக்கொண்டே இருக்கிறது, சத்தமாக கத்திக்கொண்டே இருக்கிறது. My father and mother are cooking dinner in the kitchen. Father mother ரெண்டு பேரும் வந்திருக்காங்களா, அப்படின்னா அது ப்ளூரல் ஃபார்ம். அப்படிங்கும்போது இங்கே ஆர் தான் வரும். The father and mother are cooking dinner in the kitchen. எங்கள் அப்பாவும் அம்மாவும் எங்களுக்கு சமையல் செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். Choose and write the correct answer from the picture. இந்த படத்தை பார்த்து கேட்டிருக்க கேள்விக்கு சரியான ஆன்சர் எழுத சொல்லியிருக்காங்க.
முதல் question, write any two play item from the picture. அதாவது விளையாடுற பொருட்கள் ரெண்டு பொருட்கள் கீழே இருக்கிற ஆப்ஷனில் சூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்விங் அண்ட் ஸ்லேடு, இது வந்து ரெண்டு விளையாடுற பொருட்கள். பால் அண்டு சிக்கு வந்து வராது, பால் வரும் ஆனால் சிக்கு வராது. சிக்குங்கிறது கோழி குஞ்சுன்னு அர்த்தம். அப்புறம் பேர்ட் அண்ட் பலூன், பலூன் வரும் ஆனால் பேர்டுங்கிறது வராது. அதனால கரெக்டான ஆன்சர் பார்த்தாங்கன்னா ஸ்விங் அண்ட் ஸ்லேடு தான் ரைட்டு. ஸ்விங்கிறது ஊஞ்சல், ஸ்லேடுங்கிறது இந்த ஸ்லேடு என்னன்னா சறுக்கி விளையாடுறது. ரெண்டு விளையாட்டு ஐட்டம் அது சொல்லியிருக்காங்க. அப்புறம் next, how many childrens are playing in the park? எத்தனை சில்ட்ரன்ஸ் விளையாடுறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 7 ஸ்டூடெண்ட்ஸ். அதெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க? 7 childrens are playing in the park. Which is not the correct statement? The pup is playing happily with the children. இந்த பப்பு வந்து குழந்தை கூட விளையாண்டுக்கிட்டு இருக்கிறதா பாருங்கள், இந்த பிக்சரில் பாருங்கள், பப்பு வந்து குழந்தைகளோட விளையாண்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டினில்? Not correct தான் கேட்டிருக்காங்க. இந்த childrens are playing in the park, குழந்தைகள் வந்து பார்க்கில் விளையாண்டுருக்காங்க. ஆமாம், எல்லா குழந்தையும் பார்க்கில் விளையாண்டுட்டா இருக்காங்க. மூணாவது பாருங்க, 2 childrens are sitting அந்த பெஞ்சு. ரெண்டு குழந்தைகள் வந்து சிட்டி பெஞ்சில் உட்காந்துருக்காங்களா? இல்லை, பெஞ்சு வந்து காலியாக தான் இருக்குது. அப்போனா இதுக்குரிய கரெக்டான ஆன்சர் என்ன வரும்னா C option, 2 childrens are sitting in the பெஞ்சுங்க தான் இது not correct statement. அதனால் இதுதாங்க நம்ம ஆன்சர். நெக்ஸ்ட்டு நாலாவது question, write the meaning of the underlined word. நமக்கு வந்து இந்த அண்டர்லைன் பண்ண வார்த்தைக்குரிய மீனிங் கேட்டிருக்காங்க. The boy is excited to play in the slide. அதாவது சறுக்கி விளையாடுவாங்கள்ல, அதில் அந்த பாய்ஸ் வந்து எப்படி விளையாடுறாங்க? எக்ஸைட்டட்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடுறதா அர்த்தம். அப்படின்றது ஹேபி. அதுக்குரிய கரெக்டான மீனிங் என்னது? ஹேபி, HAPPY, happy. இப்போ நெக்ஸ்ட்டு அஞ்சாவது question, write a sentence about the picture. இந்த பிக்சரை பார்த்து இதுக்குரிய சென்டென்ஸ் எழுதி வச்சிருக்காங்க. பாய்ஸ். அஞ்சாவது question, write a sentence about a picture. இந்த பிக்சரை பார்த்து உங்களுக்கு இந்த சென்டென்ஸ், அந்த பிக்சரை பற்றி சென்டென்ஸ் எழுதி வச்சிருக்காங்க. இதில் என்ன நம்மளாம் எழுத வேண்டிய சென்டென்ஸ் தான், boys and girls are happily playing their favourite games with friends in the park. அதாவது அங்கே இருக்க பாய்ஸும் கேர்ள்ஸும் விளையாடுறாங்க, சந்தோஷம் விளையாண்டுட்டு இருக்காங்க அவங்க உங்கள் ஃபேவரட் கேமில் அந்த அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இந்த பார்க்கில்னு எழுதி கொடுத்துருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு 12வது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, read the pages and answer the question. ஒரு பேராகிராஃப் கொடுப்பாங்க, அந்த பேராகிராஃப் வாசிச்சு அதுலேருந்து கேள்வி கேட்பாங்க, அதை நம்ம ஆன்சர் பண்ணணும். One day Robinson Crusoe found a man. Some terrible man chased the man. Robinson saved him from them. He named the man Friday. Both become friends. Another day he saved Friday's fathers and his friends from some cannibals in the island. After that they saw a ship. The people on the ship had a fight with the captain. Robinson and Friday fought with the people and saved the captain. Then they left the island with the captain on his ship. இந்த பேராகிராஃப் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு நாள் ராபின்சன் குருசோ ஒரு மனுஷனை கண்டுபிடிச்சாரு. அவரை வந்து நிறைய பழங்குடியினர் விரட்டிட்டு வந்தாங்க.
ராபின்சன் வந்து அந்த படகுகிட்டிருந்து இவர் மனுஷனை காப்பாற்றினார். அந்த மனுஷனுக்கு வெள்ளின்னு பேர் வச்சார். இருவர் நண்பர்களானாங்க. மற்றொரு நாள் அவர் வெள்ளிக்கிழமையை தந்தையையும் அவரது நண்பர்களையும் தீவில் சில நரமாமிசங்களிலிருந்து காப்பாற்றினார். அதன் பிறகு அவர்கள் ஒரு கப்பலை பார்த்தாங்க. கப்பலில் இருந்தவங்க கேப்டனுக்கு சண்டையிட்டனர். ராபின்சனும் வெள்ளியும் மக்களுடன் சண்டையிட்டு கேப்டனை காப்பாற்றினார். பின்னர் அவர்கள் கேப்டனுடன் அவரது கப்பலில் தீவை விட்டு வெளியேறினாங்க. இது முதல் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, Who named the man Friday? அதாவது மனுஷனுக்கு வெள்ளிக்கிழமை பேரிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு answer Robinson named the man Friday. Robinson தான் அந்த மனுஷனுக்கு வெள்ளிக்கிழமைன்னு பேர் வச்சார். அடுத்து நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, Why did Robinson and Friday fight with the people on the ship? To save the cannibals. நரமாமிசம் உண்பவர்களை காப்பாற்ற செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர். அப்புறம் மூணாவது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, Rewrite the sentence correctly. அதாவது இங்கே வந்து ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சென்டென்ஸ் வந்து தப்பாக இருக்குது. அதை வந்து நம்ம சரி பண்ணி எழுதணும். Robinson saved Friday's fathers and his friends from the wild animals. அதாவது ராபின்சன் வந்து ஃப்ரைடேடைய ஃபாதர், அதுவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸை வனவிலங்குலேருந்து பாதுகாத்தாங்கன்னு கொடுத்துருக்காங்க. அது தப்பு. ராபின்சன் வந்து சேவ் பண்ணார் எப்படின்னா, ஃப்ரைடேஸ் அவங்க ஃபாதரையும் அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸையும் some cannibals in the island, ஐஸ்லாண்டில் இருக்கிற நரமாமிசம் உண்பவர்களிருந்து காப்பாற்றினாங்க. இதுதான் சரியான ஆன்சர். நாலாவது, Whom did Robinson is not save in the island? Robinson வந்து யாரை வந்து காப்பாற்றலை அந்த ஐஸ்லாண்ட்லேருந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் the cannibals in the wild island. அதாவது அந்த ஐஸ்லாண்டில் இருக்கிற நரமாமிசம் சாப்பிட்றவங்கள காப்பாற்றலை. அவர் யாரை காப்பாற்றினாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரேடேவுடைய ஃபாதரை காப்பாற்றினாங்க, இந்த கேப்டனை காப்பாற்றினாங்க. How did they leave the island? அவர் வந்து அந்த ஐஸ்லாண்ட்லேருந்து எப்படி வெளியேறினாங்கன்னு கேட்டிருக்காங்க. They left the island with the captain other and his. அதாவது அவங்க வந்து அந்த ஐஸ்லாண்டுக்கு வந்து கேப்டன் கொண்டு வந்த ஷிப்பில் இருந்து அவங்க வெளியேறினாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
4th ஸ்டாண்டர்டுக்குரிய குவார்டர்லி எக்ஸாமுக்குரிய இங்கிலீஷ் கொஷினை பார்த்தாச்சு. அடுத்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்குரிய இங்கிலீஷ் கொஷினை பார்ப்போம். Thank you friends.